அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1928வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டுறதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களில் அநேகர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த காலை மன்னா செய்தி எங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறது என்பதை சொல்வதை குறித்து நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த ஊழியத்தை இன்னும் சிறப்பாய் செய்ய வேண்டிய துடிப்பு எங்களுக்கு உண்டாகிறது. தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள், தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதில் வருகின்ற ஒரு வார்த்தை உங்களை திடப்படுத்தும், தேற்றும். அந்தந்த நாளுக்கு அந்த வார்த்தை தேவ பலனாய் கிரியை செய்யும். எனவே இந்த காலை மன்னாவுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள், தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஸ்கூல் படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்களை ஸ்கூலுக்கு அனுப்பும் போது நீங்கள் ஜெபம் பண்ணி அனுப்பணும். பிள்ளைகளையும் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கணும். இப்படி செய்யும் போது அந்த பிள்ளைகள் முதிர் வயதில் விடமாட்டார்கள். வேதம் சொல்கிறது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அவன் அதை முதிர் வயதில் விடாதிருப்பான். எனவே கற்றுக் கொடுப்போம், பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 யோவான் 3ஆம் அதிகாரம் அதில் உள்ள 19வது வசனம். இதனாலே நாம் நம்மை சத்தியத்துக்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு, நாம் சத்தியத்துக்குரியவர்களா என்பதை எப்படி அறியலாம்? இன்றைக்கு நாம் வேத வாசிக்கிறோம், வேதத்தை போதிக்கிறோம், ஆண்டவருடைய பிள்ளை என்பதை சொல்கிறோம். ஆனால் நாம் சத்தியத்துக்குரியவர்களா என்பதை எப்படி அறிய முடியும் என்று சொல்லி இந்த வசன பகுதிகளிலே சில வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நான் வாசிக்கிறேன். 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துல 17லிருந்து நாம் 19 வரை வாசித்தோம் என்று சொன்னால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டென்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறது எப்படி? என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். இதனாலே நாம் சத்தியத்துக்குரியவர்கள் என்று அறிந்து நம்முடைய இருதயத்தை அவருக்கு முன்பாக நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாய் இருந்து, இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஆஸ்தி ஐஸ்வர்யம் நமக்கு இருக்கும்போது, நமக்கு தெரிந்த ஒரு சகோதரனுக்கு, ஒரு குடும்பத்துக்கு குறைவு காணப்படுகிறது. அந்த குறைவை நம்மால் நிவர்த்தி பண்ண முடியும் என்பது அறிந்தால் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆனால் தெரிந்திருந்து நாம் இருதயத்தை அடைத்து கொண்டால் நமக்குள் எப்படி தேவ அன்பு இருக்கிறது என்பது தெரியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருத்தருக்கு உதவி செய்ய முடியும், உண்மையிலேயே தேவ ஆவியில நடத்தப்படுகிறோம், தேவனுடைய அன்பு நமக்குள்ள இருந்தா நிச்சயமா நாம் அவர்களுக்கு அந்த குறைவுல கொடுப்போம். ஆனால் இன்னைக்கு அநேக நேரங்கள்ல சிலர் எப்படின்னா, அடுத்தவங்க கஷ்டப்படும் போது, நமக்கு எல்லாமே இருக்கும்போது நாம் செய்ய மறுக்கிறோம். ஆகவேதான் இங்கே யோவான் ஒரு கேள்வி எழுப்புகிறார், அவங்களுக்குள்ள தேவ அன்பு இருக்கிறது எப்படி என்று சொல்லி. ஆகவேதான் அடுத்த வசனத்துல சொல்கிறார், என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். நம்முடைய வாழ்க்கையில கிரியை ரொம்ப முக்கியம், உண்மை ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் நமக்குள்ள இருக்குமானால் தேவ அன்பிலே நிலை கொண்டிருக்க முடியும். இன்னைக்கு அநேக மக்களை பார்த்தா எல்லாமே அவங்க வாழ்க்கையில இருக்கு, ஆனா மற்றவங்க கஷ்டப்படும் போது அவங்க அந்த கஷ்டத்துல அவங்கள வேற காரியம் சொல்றாங்க. ஆகவே தான் வேதம் சொல்கிறது, பரிசுத்தவான்கள் குறையில உதவி செய்யணுமா, அதே போல விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்யணுமா. ஏன்னா நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நாட்களில நம்முடைய வாழ்க்கையில தேவ அன்புல நாம் வாழ்ந்து பழகுவோம், தேவ அன்புல நடப்போம். தேவ அன்பு நமக்குள்ள இருக்கும்போது, யாராவது கஷ்டப்படும் போது தேவ ஆவியானவர் நம்மள்ட்ட தூண்டுவார், இதை செய்யும் பார். ஒருவேளை இதை செய்ய மறுப்போம் என்று சொன்னால் மறுபடியும் நம்மள்ட்ட போராடுவார், இதை செய்யணும் பார். ஆனா அதுக்கு நம்ம கீழ்ப்படிறோம் பார்த்தீங்களா? இதுதான் தேவ அன்பு நம்மள்ட்ட இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பேசி கொண்டிருக்கிற என் வாழ்க்கையில தேவ அன்பு இருக்கான்னு சொல்லி நம்ம தான் அதை யோசித்து பார்க்கணும். இப்படி செய்வது மூலமா தேவ அன்பு இருக்குன்னு சொல்லி கண்டுகொள்ளலாம், அதனாலே நிச்சயித்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் நானும் சத்தியத்துக்குரியவர்கள்னா தேவ அன்புக்கு நாம் கிரியை நடப்பிக்க ஒப்பு கொடுப்போம், தேவ அன்பின்படி செய்வோம். ஆண்டவர் நிச்சயமா நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய பிள்ளைங்கள் அவரை போல வாழ வேண்டும், அவரை போல உதவி செய்ய வேண்டும், அவருக்காகவே கடைசி மூச்சு வர வாழணும் அப்படின்னு அர்ப்பணிக்கும் போது தேவன் நம்மை மாத்திரமல்ல நம்ம குடும்பத்தையும் வாழ வைக்கிறார். நேற்று கேட்டோம் பார்த்தீங்களா, ஒரு தலைமுறை நல்லா இருந்துச்சுன்னா, ஆண்டவருக்கு பிரியமா இருந்துச்சுன்னா 1000 தலைமுறைக்கு அவர் இரக்கம் செய்கிறார். எனவே நாம் அப்படிப்பட்டவர்களாய் வாழ்வோம். முந்தைய காலங்களில மிஷினரிகள் இந்த உலகத்துக்கு வந்தாங்கன்னா அவங்க தியாகம் பண்ணி இந்த இந்தியாவுக்கு வந்தாங்க. ஆங்காங்கே ஸ்கூல் ஆரம்பித்தாங்க, கல்லூரி ஆரம்பித்தாங்க, மருத்துவமனைகளை ஆரம்பித்தாங்க. அவங்க ஒரு டாக்டரா இங்க வந்தாங்க. அதெல்லாம் வந்ததுனால தான் இன்றைக்கு நம்முடைய இந்திய தேசத்துல நம்முடைய பகுதியில் அருமையான மிஷன் ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்லாம் இயங்கி கொண்டிருக்கிறது. அவங்கள்ட்ட தேவ அன்பு இருக்க போய் தான், பரிசுத்தாவியான பேச போய் தான் இங்க வந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படிப்பட்ட உள்ளவர்களாக இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம், பரிசுத்தாவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் சத்தியத்துக்குரியவர்களாய் இருந்து செயல்பட கிருபை பாராட்டுங்க. குறிப்பாக இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதிங்க. உங்க வாழ்க்கையில எல்லா குறைவுகளும் மாறட்டும். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இயேசுவுக்கு நேராய் பரிசுத்த ஆவியானவருக்கு அர்ப்பணித்து நடக்கிற ஒரு வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். அவங்க சஞ்சலை நீங்க சந்தோஷப்படுத்துவீராங்கன்னு ஜெபிக்கிறேன். குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்யுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஆண்டவரே, தொடர்ந்து உங்க வாழ்க்கையில என்ன காரியத்துக்கு ஜெபித்துக் கொண்டிருக்காங்களோ அதுல ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.